விருதுநகர் மாவட்டம் தாயில்பட்டியில் விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிடும் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து அமைச்சர் KKSSR Ramachandran தேர்தல் பிரச்சாரம் செய்தார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே காயல்பட்டியில் இன்று விருதுநகர் மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran தேர்தல் பிரச்சாரம் செய்து மாணிக்கம் தாகூருக்கு கை சின்னத்துக்கு வாக்குகள் சேகரித்தார். அவர் பேசும்போது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் GST வரி, பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை குறைக்கப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்களுக்கு தேர்தல் முடிந்தவுடன் வழங்கப்படும் மற்றும் மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் மகளிருக்கு வங்கிக் கணக்கில் 1 லட்சம் ரூபாய் போடப்படும் என்று பேசினார். பிரச்சாரத்தில் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் மற்றும் காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி தொண்டர்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
எங்க வீட்டுக்காரமா திட்டிகிட்டே இருக்கா. இப்ப இன்னைக்கு காலையில கூட இட்லி சாப்பிடும் போது எம்பி திட்டிச்சு, என்ன நீங்க ஒரு எம்பிங்கிறியா, அவர் ஒரு மந்திரிங்கிறாரு, இந்த சிலிண்டர் விலையை குறைக்க முடியல, ரெண்டு பேரும் வந்து இட்லி சாப்பிட உட்காந்துட்டு. அதனால என்ன, சிலிண்டர் விலையை குறைக்கிறோம், 500 ரூபா ஆக்குறோம். சிலிண்டர் விலை 500 ரூபா, 100 நாள் வேலை 150 நாள், சம்பளம் 400 ரூபா கொடுக்குறோம். இது எல்லாமே செய்கிறோம். நம்ம குழந்தைகளுக்கு காலையில் தலைவர் சாப்பாடு போடுறாரு, நம்ம குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறாரு. எல்லா வேலையும் செய்யக்கூடிய முதலமைச்சராக நம்ம முதலமைச்சர் இருக்கார். இப்போ நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு 1000 ரூபா வராமல் இருக்கும். எலெக்ஷன் நேரத்தில் நாங்கள் 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொன்னோம். இப்போ 100 பேர் இருந்தால் ஒரு 5 பேருக்கு வராமல் இருக்கு. இந்த கூட்டத்திலே நிறைய பேருக்கு வராமல் இருக்கும். அவங்களுக்கு பூரா எலெக்ஷன் முடிஞ்சா நான் தான் சொல்கிறேன்ல, இந்த கூட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பூரா இப்போ நிறைய பூரா வந்துருச்சு நான் சொல்கிறேன், வரல. உங்களுக்கு பூரா எலெக்ஷன் முடிஞ்சு ஒரு மாதம் 1.5 மாதம் கழித்து உங்களுக்கு வந்து இந்த 1000 ரூபா கொடுத்துட்றோம். நீங்கள் தாலுகா ஆஃபீஸுக்கு இதுக்கெல்லாம் அலைய வேண்டாம். நேராக ரேஷன் கார்டு இருந்தால் அந்த ரேஷன் கார்டுக்கு நாங்கள் 1000 ரூபா கொடுத்துட்றோம். எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுறதுக்கு தான் இருக்கார் நம்ம முதலமைச்சர். வந்து நம்ம முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர், நம்ம அண்ணன் நமக்கு வேண்டிய உதவி செய்வதுக்கு தான் காத்திருக்காரு. அவருக்கு நீங்கள் எல்லாரும் உதவியாக இருக்கிறதுக்கு கை.